வணக்கம். விருச்சக ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. வருகின்ற பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்கள் உழைப்பால் வாழ்க்கையில் பல வகையான வெற்றிகளை பெறக்கூடிய இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் எத்தகையான நற்பலன்களை தருவார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். விருச்சக ராசி விருச்சக ராசி என்றாலே ஒரு புரியாத புதிரான ராசி. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்காது. ஆழமாக சிந்தித்து சொல்வதை மட்டும் செய்யக்கூடிய ஒரு ராசி. இவர்கள் அதிகமாக யாரிடத்திலும் பகையாக இருக்க மாட்டார்கள். அப்படி பகை என்று வந்து விட்டால் ரெண்டில் ஒன்று தெரியணும், வெற்றியா தோல்வியா. அதற்காக இரவு பகல் என்று பாராமல் உறக்கமும் இல்லாமல் உணவும் இல்லாமல் கடினமாக உழைத்து வெற்றி பெறக்கூடிய நல்ல ராசி. கால புருஷ ராசி தத்துவப்படி ராசி என்பது எட்டாம் ராசி. இந்த எட்டாம் இடம் என்பது மிகவும் கடினமான மர்மங்கள் நிறைந்த ராசி. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை ஆழ்ந்த சிந்தனையுடன் சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் பாதகமாக இருக்குமா என்றால் இருக்காது. காரணம், ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் கடந்த மாதங்களில் ஆறாம் இடத்தில் இருந்தார். ஆறாம் இடத்தில் இருக்கும்போது பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த விருச்சக ராசி. விருச்சக ராசி என்றாலே குரு பகவான் நட்பு கிரகமாக இருப்பார். நல்ல இடங்களில் வரும்போது பல வகையான நற்பலன்களை செய்து கொண்டே இருப்பார். காரணம், விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி தனுசு ராசினுடைய அதிபதியும் குரு பகவான் தான். ஐந்தாம் அதிபதி மீன ராசினுடைய அதிபதியும் குரு பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் விருச்சக ராசி செவ்வாயின் ராசி. செவ்வாய் பகவானுக்கு குரு பகவான் நட்பாக வருவார். அப்படி இருக்கும்போது ஆறாம் இடத்தில் இருக்கும்போது நண்பர்களால் பிரச்சனை, காசு பணத்தால் பிரச்சனை, உடல் நலத்தில் பாதிப்பு, செய்கிற தொழில் பின்னடைவு, வருமான குறைவு, இப்படியெல்லாம் உறவுகளாலும் நட்பாலும் செய்யும் தொழிலாலும் பிரச்சனைகளை சந்தித்து வந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏழாம் இடத்திலிருந்து நற்பலன்களை செய்வார், செய்து கொண்டே இருப்பார். ஆனால் வக்கரம் பெற்றால் கடினமான உழைப்பாக இருக்கும், அதிகப்படியாக அலைச்சலும் திருச்சலும் இருக்கும். சிறு வேலையாக இருந்தாலும் நெடு நாட்களாக உழைத்ததற்கு பிறகுதான் அந்த வேலைக்கு தக்கவாறு பலன்கள் என்பது கிடைக்கும். விருச்சக ராசிக்காரங்க பெருசாக அலட்டிக்கிறதுல எதையுமே, எது நடந்தாலும் தன்னுடைய இயல்பான குண குணத்தால் அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் உயரக்கூடியவங்க தான். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு வக்ரம் என்பது கடினமான உழைப்பாக இருக்கும், அதிகப்படியான அலைச்சலாக இருக்கும், மன உளைச்சல் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குமே தவிர எண்ணற்ற பிரச்சனைகளை தந்து விடுவாரா என்றால் தரமாட்டார். காரணம், ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டே வக்கரம் பெற்று பின்னோக்கி செல்வதால் உங்களுக்கு குரு பகவான் மட்டுமல்ல, ராகு கேதுக்கள் பலமாக இருக்கிறார்கள். அவர்கள் நல்ல நிலையில் இருக்கும் வரையில் பெரிதளவு பாதகம் என்பதை சொல்ல முடியாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி வலிமையாக இருந்துவிட்டால் குரு மாற்றமாக இருந்தாலும் பாதகம் அல்ல, சனி மாற்றமாக இருந்தாலும் பாதகம் அல்ல. சனி பகவானை பொறுத்தவரையில் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்தில் இருந்து உடல் நலத்திலும் சரி மனநலத்திலும் சரி சிறு பாதகங்களை செய்து கொண்டு இருப்பாரே தவிர அது கூட உங்களுடைய தசா நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக சொல்ல முடியாது கஷ்டம்னு. அப்படி உறவுகளால் சில சிக்கல்களை கொடுத்திருக்கலாம். சுகஸ்தானத்தை பாதிப்பது நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்தில் இருக்கும்போது பாதகத்தை தந்திருக்கலாம். இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் இதே சனி பகவான் வக்கரம் பெறுவார். சனி பகவான் வக்கரம் பெற்றவுடன் உங்களுக்கு நடக்க வேண்டிய நற்பலன்கள் கொஞ்சம் அதிகப்படியாகவே நடக்கும். அதற்கு பிறகு குரு வக்கரம் பெறும்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று விடுவார். அப்படி சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றதும் குரு பகவான் வக்கரம் பெறார் இல்லையா, அதனால் சில பிரச்சனைகள் வருவது என்பது கடினமான உழைப்பாக இருக்கும். உடல் நலத்தில் சிறு பாதகங்கள் வருமே தவிர எண்ணற்ற துன்பங்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.